Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால். பால் வந்து நான் ஒரு அரை லிட்ரு வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து பசும்பால் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். அதேமாதிரி பால் பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காக இருக்கிற பால் வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து பேக்கெட் பால் கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா அடி கனமான பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஸ்டவ் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வந்து வச்சுக்கோங்க. பால் கொதிக்கிறதுக்கு அடுத்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அரிசி மாவுக்கு பதில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து சிம் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். மாவை வந்து கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம பாலில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஏலக்காய் தான் வந்து சேர்த்துருக்குறேன். இப்போ இதே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து சர்க்கரை வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து அரை லிட்ரு பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். இதுவே நமக்கு வந்து தாராளமான இனிப்பு வந்து இருக்கும். இப்போ சர்க்கரை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நமக்கு பால் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கறதுனால பால் வந்து நல்லா ஒரு கெட்டியாக வந்து ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம வந்து இந்த மாதிரி ஆடைகளை எல்லாத்தையுமே வந்து உள்ளே எடுத்து விட்டுக்கணும். விட்டு பால் வந்து ஓரளவு வந்து கெட்டியாகும். நமக்கு வந்து ஸ்பூனில் வந்து நீங்கள் எடுத்து ஊற்றி பார்க்கும்போதே போகும் தெரியும் உங்களுக்கு வந்து ஓரளவு கெட்டியாக ஆரம்பிக்கும்போது நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து ஆற விட்டுறணும். சூடு எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கு அடுத்து இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா இதில் பாலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து கட்டிகள் வந்து கிடக்கும். அந்த கட்டிகள் வந்து இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு நல்லா வந்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு சுற்று வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நமக்கு வந்து நல்லா லிக்யூடு மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நல்லா டைட்டான ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. சில்வர்னாலும் சரி பிளாஸ்டிக்னாலும் சரி எடுத்துக்கோங்க. அதில் இந்த பாலை வந்து ஊற்றி நம்ம இப்போ இதை வந்து ஃப்ரீசரில் வந்து வைக்கணும். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இப்போ ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு மணி நேரம் வந்து இந்த பால் வந்து இருக்கட்டும், செட் ஆகட்டும். அதுக்கடுத்து நம்ம திரும்பியும் வந்து எடுக்கணும். திரும்ப எடுக்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நமக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகுற மாதிரி வந்து கெட்டியாக வந்து இருக்கும். இப்போ இதையும் நம்ம வந்து திரும்ப வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சோம்ல அதே மாதிரியே வந்து இந்த பாலை வந்து திரும்பியும் நம்ம வந்து ஊற்றி வந்து மிக்சி ஜார்லேயே வந்து ஊற்றி திரும்பியும் நம்ம ஒரு டைம் வந்து அரைச்சி எடுத்துடலாம்.
நம்ம வந்து ரெண்டு டைம் வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு வந்து icecream வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வந்து கெட்டியாகவும் வந்து இருக்கும். இப்போ நான் வந்து செகண்ட் டைமும் இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதையும் மறுபடியும் நம்ம அந்த பாக்ஸ்லேயே வந்து ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வந்து டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சு எடுத்துருங்க. இப்போ நான் வந்து ஒரு பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. பத்து மணி நேரம் கழித்து இப்போ வந்து நம்ம அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து சூப்பராக டேஸ்ட்டான icecream வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கெட்டியாக வந்து இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு ஸ்பூனால் நம்ம வந்து எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு வெண்ணிலா icecream வந்து வீட்டிலே வந்து செஞ்சாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா இப்போ icecream சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து நல்ல ஒரு ஜில்லுன்னு வேறு இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.